Welcome to nalam vaazha. இன்னைக்கு நம்ம நூற்றி மூணு வயசு வரைக்கும் வாழக்கூடிய ஜப்பான் மக்கள், ஜப்பானில் ஒக்கினாவான்னு ஒரு தீவு இருக்குது. இந்த தீவில் வாழ்கிற மக்கள் வந்து நூற்றி மூணு வயசு வரைக்கும் வாழ்கிறாங்க. இந்த மக்களை பற்றி தான் டாக்டர் சிவராமன் ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க. அவங்க உணவு பழக்கத்தில் முக்கியமான சில விஷயங்களை ஆட் பண்ணுறாங்க. அதுவும் காரணம், அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய உணவு முறையில் வந்து குறைவான கலோரிகள், அதிகமான ஊட்டச்சத்துக்கள் அவங்க சேர்க்குறாங்க. அவங்க சேர்க்கக்கூடிய முக்கிய பொருட்கள் என்னென்னா, சக்கரவள்ளி கிழங்கு. சக்கரவள்ளி கிழங்குல வளமான ஊட்டச்சத்து இருக்குது. இது சாப்பிட்றவங்களுக்கு வந்து சர்க்கரை குறையுதுன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் நிறைய ஆக்சிஜனேற்றங்கள் இருக்குது. இது உடலுடைய ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தையும் பாதுகாக்கக்கூடியது. அது மட்டும் இல்லாத இதில் புரதம், தாதுக்கள்னு ஏகப்பட்டது வந்து கொட்டி கிடக்கு. இதை வந்து நம்ம வெளிநாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்கிறோம். அதுக்கப்புறம் செ நெல்லிக்காய். இது நெல்லிக்காயை பொறுத்த வரைக்கும் நம்ம சொல்லவே வேண்டாம். அது வந்து நம் உடலுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. தலைக்கு நாள் த உச்சி முதல் பாதம் வரை நமக்கு வரக்கூடிய எல்லா நோய்களையும் இது சரியாக்கக்கூடியது. அப்புறம் இந்த பிளாக்பெர்ரி, பிளாக்பெர்ரி இந்த ஊதா நிற பழங்களை வந்து அதிகமாக சாப்பிட்றாங்க. இது ஊட்டச்சத்து மிக்க பழங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த ஊதா நிற பழங்கள் வந்து உங்களுக்கு கேன்சருடைய ரிஸ்கை பாதியாக குறைக்கும். இந்த ஊதா நிற பழங்கள்ல என்னென்ன வரும்? ப்ளூபெர்ரி வரும், அதுக்கப்புறம் வந்து நாவல் பழம் வரும், அதுக்கப்புறம் வந்து திராட்சை பழம் வரும். இதெல்லாமே அப்புறம் வந்து கத்திரிக்காய் வரும். இதெல்லாமே ஊதா நிற பழங்கள். இந்த பழங்களையும் அதிகமாக சாப்பிட்றாங்க. அது மட்டும் இல்லாமல் வெண்டைக்காய், அவருடைய மூணு நேர உணவிலும் வெண்டைக்காய் இருக்குது. இதில் ஏராளமான தாதுக்கள் இருக்குது, அதுவும் நல்லது. அது மட்டும் இல்லாமல் சிறிய சிறிய மீன்களை சாப்பிட்றாங்க. இந்த சிறிய சிறிய மீன்களில் ஒமேகா த்ரீ, ஒமேகா சிக்ஸ் இருக்குது, புரதச்சத்து இருக்குது, மற்றும் புற்றுநோயிலிருந்து காப்பாற்றக்கூடிய ஆற்றல் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வாழை, ஒரு வாழை மரத்தில் என்னென்ன இருக்கோ அத்தனையும் உட்கொள்ளக்கூடியவங்களா இந்த ஜப்பானிய மக்கள் இருக்காங்க. இதுவும் அவர்கள் மிக நீண்ட காலம் வாழ்வதற்கு காரணமாக இருக்கு. நான் சொன்ன செய்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.